உங்களுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்வது நோக்கமாக இருந்தாலும் Islam த்தை பற்றி ஒரு அறிமுக உரையை நிகழ்த்திவிட்டு கேள்வி பதிலுக்குள்ளே நாம் செல்லலாம். Islam மார்க்கம் என்றால் ஒரு கடவுளை மட்டும் நம்ப சொல்லுகிற ஒரு மார்க்கம். எல்லா மதங்களிலுமே கடவுள் நம்பிக்கை தான் அதுக்கு அடிப்படையாக இருக்கும். இந்த கடவுள் நம்பிக்கை என்றதில் Islam மார்க்கம் என்று மற்ற மதங்களில் இருந்து பல விஷயங்களில் வேறுபடுகிறது. பொதுவாக மற்றவர்கள் கடவுளை எதுக்கு நம்புவார்கள் என்று சொன்னால், இந்த உலகத்தில் அவங்களுடைய தேவைகளை தீர்த்து வைப்பதற்கு தான் கடவுள். நமக்கு நோய் வந்துவிட்டது என்று சொன்னால் கடவுளை குணமாக்கு, நமக்கு வறுமை ஏற்பட்டது என்று சொன்னால் கடவுளை என்னுடைய வறுமையை நீக்கு, நமக்கிடையே சண்டை சச்சரவு இருந்தால் கடவுளை நீ சமாதானத்தை ஏற்படுத்து, நல்ல வாழ்க்கை துணையை கொடு. இப்படியாகத்தான் மனிதன் கடவுளோட தொடர்பு வைத்திருக்கிறான். அப்ப கடவுள் என்று சொன்னால் நமக்கு என்ன தேவைப்படுகிறதோ அதையெல்லாம் செய்து தர வேண்டிய ஒரு வேலைக்காரன் என்கிற அளவில் தான் கடவுளை நம்ம வைத்துக் கொண்டிருக்கிறோம். கடவுளுக்கு நம்ம என்ன செய்யணும், கடவுளை நம்ம ஏன் ஏற்றுக்கிறணும் என்ற விஷயத்தில் மக்கள் தெளிவற்றவர்களாக இருக்கிறார்கள். Islam மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் இந்த உலகத்தில் நம்ம நல்லபடியாக இருக்கணும் என்பதற்காக மட்டும் கடவுளை நம்ம சொல்லலை. Islam என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், உங்களை எல்லாம் கடவுளாகிய நான் படைத்திருக்கிறேன். உங்களை படைத்திருப்பது, இந்த படைத்து உங்களை இந்த உலகத்திலே நடமாட வைத்திருப்பது, உங்களுக்கு தேவையான வசதிகளை எல்லாம் செய்து தந்திருப்பது உங்களை சோதித்து பார்ப்பதற்கு தான். நீங்கள் யார் யார் எப்படி நடக்கிறீர்கள் என்று சோதித்து பார்ப்பதற்காகத்தான் உங்களை எல்லாம் இந்த உலகத்தில் படைத்திருக்கிறேன். அப்ப இந்த உலகத்தில் நீங்கள் நல்லவர்களாக நடந்தீர்களேயானால் அதற்குரிய பரிசுகளை, கெட்டவர்களாக நடந்தீர்களேயானால் அதற்குரிய தண்டனைகளை நான் தருவேன். எனக்கு பயந்து இந்த உலகத்தில் நீங்கள் நடக்க வேண்டும். இப்படி Islam கடவுளுடைய சொல்லை கேட்டு நாம நடக்கணும் என்று சொல்கிறது. அப்ப எப்ப பரிசு தருவார் கடவுள், எப்ப கடவுள் நம்மளை தண்டிப்பார் என்று சொன்னால், நம்ம எல்லாரும் ஒரு காலத்தில் மரணித்து விடுவோம். உலகத்தை கடவுள் அழிப்பார். இப்ப சாதாரணமாக ஒருத்தர் மரணித்து கொண்டிருக்கிறோம். இது இல்லாம ஒரு நேரத்தில் உலகத்தை எல்லாம் கடவுள் அழிப்பார். உலகத்துக்கு ஒரு அழிவு காலம் இருக்கிறது. அது எப்ப என்பது கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும். அப்படி அழிக்கப்பட்ட பிறகு முதல் மனிதரில் துவங்கி அழிக்கப்படும் போது வாழ்ந்தார்கள் இல்லையா, அவ்வளவு பேரையும் ஒரு உத்தரவில் கடவுள் உயிர் கொடுத்து எழுப்புவார். இப்ப நம்மளையெல்லாம் திரும்ப கடவுள் எழுப்புவார்.
ஒண்ணுமே இல்லாம இருந்து நம்மளை படைச்சிருக்காரு இல்லையா? அந்த கடவுளுக்கு ரெண்டாவது தடவை படைக்கிறது கஷ்டம் கிடையாது. முதல் தடவை படைக்கிறது எப்பவுமே கஷ்டம். ஒரு பொருளை ஃபர்ஸ்ட் தயாரிக்கிறது சிரமப்படணும். இப்போ நம்ம ஒண்ணுமே இல்லாம இருந்தோம். ஒரு 100 வருஷத்துக்கு முந்தைய நம்ம யாராவது இருந்தோமா? இங்க இருக்கிற யாராவது 100 ஆண்டுக்கு முன்னாடி இருந்தோமா? எந்த பொருளாவாச்சும் இருந்தோமா? எங்கே இருந்தோம்? எங்கேயுமே இருக்கல, எதுவாகவும் இருக்கவில்லை. அப்போ ஒண்ணுமே இல்லாம இருந்த நம்மை இப்படி ஒரு படைத்திருக்கிற கடவுளுக்கு நம்மளெல்லாம் பார்த்து நம்ம இப்படித்தான் இருப்போம்னு தெரிஞ்ச பிறகு இரண்டாவது முறை படைக்கிறது கஷ்டம் கிடையாது. ஒரு உத்தரவு தான் கடவுளுக்கு. அப்ப படைத்த இறைவன் அழித்த பிறகு திரும்ப உயிர் கொடுத்து எழுப்பி நாம இந்த உலகத்தில் என்ன நன்மைகள் செய்தோமோ அதற்கெல்லாம் பரிசுகளை தருவார். சொர்க்கம் என்கிற பரிசுகளை தருவார். அதுக்கு அழிவே கிடையாது. ஒரு 10 வருஷத்துக்கு 20 வருஷத்துக்கு என்ற லிமிட் கிடையாது. காலாகாலத்துக்கும் மரணமே வராத அழியாத ஒரு பேரின்பத்தை கடவுள் தருவார். இது நல்ல உங்களுக்கு. கெட்டவங்களாக இருப்பார்களே ஆனால் அவரவர்கள் தப்பு கூறிய அளவுக்கு கடவுள் தண்டனை கொடுப்பார். அதுக்கு பயந்து நீங்கள் நடக்க வேண்டும். இதுதான் Islam. Islam கடவுளை எப்படி சொல்லுது என்று கேட்டால், உங்களை பணக்காரனாக்குவாரு, உங்க நோயை தீர்க்கக்கூடிய ஒரு ஊழியராக இருப்பாரு. இந்த மாதிரி Islam கடவுளை அறிமுகப்படுத்தலை. கடவுள் உங்களை படைச்சிருக்கிறார். ஒரு நாட்டில் ராஜா மன்னர் இருந்தார்னா அவருக்கு நம்ம கட்டுப்பட்டு நடக்கணும். அவர் சில காரியங்களை அவர் செய்வார் என்று இருந்தாலும் நம்முடைய கடமை என்ன? அவருடைய கட்டளைகளுக்கு கட்டுப்பட்டு நடக்கணும். ஒரு கல்விக்கூடத்தை நம்ம படிக்கிறோம் என்று சொன்னால் அந்த கல்விக்கூடத்தினுடைய நிர்வாகத்துக்கு நம்ம கட்டுப்பட்டு நடக்கணும். அப்ப இந்த மொத்த உலகத்தையும் ஒருவர் படைத்திருக்கும் பொழுது, அனைத்தையும் தன்னுடைய கண்ட்ரோல்ல கட்டுக்குள்ள வைத்திருக்கும் பொழுது அவர் சொல்லுகிறார், அந்த கடவுள் சொல்லுகிறார், உங்களை எல்லாம் அழித்து விட்டு திரும்ப நான் உயிர்ப்பிப்பேன். அதுதான் உங்களுடைய பிரதானமாக இருக்க வேண்டும். இந்த உலகத்தில் உள்ள லாப நொட்ட கணக்கு பார்க்கறதுனால தான் மனுஷன் கெட்டவனா போறான். ஒரு மனிதன் கலப்படம் செய்யறான். ஏன் கலப்படம் செய்யறான்? ஒரு வியாபாரி சாதாரணமாக விற்பனை செய்தால் லாபம் கம்மியாக கிடைக்கும், கலப்படம் செஞ்சா நிறைய கிடைக்கும். அதனால எத்தனை பேருக்கு பாதிப்பு ஏற்படும், அதை பத்தி அவனுக்கு கவலை கிடையாது. நான் சீக்கிரம் பணக்காரனா போகணும், மோசடி, திருட்டு, லஞ்சம் எல்லாத்துக்கும் என்ன காரணம்? இந்த உலகத்தில் நம்ம நல்லா இருக்கணும், இந்த ஆசை அவனை அப்படி தள்ளுகிறது. ஆனால் இதை கடவுள் பார்த்து கொண்டிருக்கிறாரு. இந்த உலகம் வாழ்க்கை கிடையாது, இது அழிஞ்சிரும், இதுக்கு பிறகு நம்ம திரும்ப கடவுள் முன்னாடி நிற்போம், அப்ப நமக்கு கடவுள் தரக்கூடிய பரிசு பெரிய பரிசாக இருக்கும். இதையெல்லாம் செய்த நிலையில் நம்ம மரணித்தோமையானால் இதுக்கெல்லாம் கடவுள் தருகிற தண்டனை பயங்கரமானதா இருக்கும். இப்படி பயந்தால் ஏமாத்த மாட்டான், மோசடி செய்ய மாட்டான், லஞ்சம் வாங்க மாட்டான். ஒருவரும் என்னை பார்க்கவில்லை என்று சொன்னாலும் என்னை படைத்த இறைவன் பார்த்து கொண்டிருக்கிறான். ஒருத்தன் திருட போறான், எதனால திருடுறான்? எவனுக்கு தெரிய போகுது? தெரிஞ்சாதான் என்ன பண்ணிடுவாங்க.
அப்படிங்கிற மாதிரியான ஒரு தைரியத்தில் தான் திருடுகிறான். எல்லா விதமான மோசடிகளையும் செய்கிறான். எல்லா விதமான குற்ற செயல்களை ஈடுபடுவதற்கு என்ன காரணம் என்றால், நம்மளை யாரும் பார்க்க முடியாது, பார்த்தாலும் என்ன செய்து விடுவார்கள், அவர்கள்ட்ட தப்பிக்கிறதுக்குரிய வழி நமக்கு தெரியும். எவன் வந்து லஞ்சம் வாங்கும்போது பிடிக்க வருகிறானோ அவனுக்கு லஞ்சம் கொடுத்து நம்ம தப்பிச்சுக்கலாம் என்கிற அளவுக்கு உலகம் இருக்கும் பொழுது மனிதன் வந்து தைரியமாக எல்லா தப்புகளையும் செய்கிறான். அப்ப நம்மளை கடவுள் ஒருத்தன் இருக்கிறான், பார்த்து கொண்டிருக்கிறான், அவனுக்கு பயந்து இந்த உலகத்தில் நடக்கணும், அதுதான் நம்ம லட்சியமா இருக்கணும். இந்த உலகத்தில் சில கஷ்டங்கள் வரும், நல்லவனா வாழ்ந்தால் கஷ்டமாக தான் இருக்கும். கலப்படம் செஞ்சால், கடத்தல் பண்ணா, ஏமாத்துனா, மோசடி செஞ்சா, டபுளிங் பண்ணா நிறைய பணக்காரனாகலாம். நேர்மையா முறையா வியாபாரம் செய்தால், முறையாக ஒரு தொழில் செய்தால், முறையாக ஒரு இடத்துல வேலைக்கு சேர்ந்தால் அதிகமாக சம்பாதிக்க முடியாது. அப்ப மனுஷன் என்ன நினைக்கிறான், இதுக்கு ஆசைப்பட்டு எல்லா விதமான தப்புகளையும் செய்கிறான். ஆனா கடவுள் நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறார், அவருக்கு பயப்படணும், அவர் கட்டுப்பட்டு நடக்கணும் என்கிற எண்ணம் நமக்கு இருக்குமையானால் எவனும் பார்க்காட்டாலும் நம்ம திருட மாட்டோம், எவனும் பார்க்காட்டாலும் ஏமாற்ற மாட்டோம், எவனும் பார்க்காட்டாலும் கலப்படம் பண்ண மாட்டோம். ஏன்? ஒருவன் பார்த்து கொண்டிருக்கிறான். நம்ம எல்லாம் எந்த இறைவன் படைத்திருக்கிறானோ, சர்வ சக்தனாக இருக்கிறானோ, சூப்பர் பவராக இருக்கிறானோ, அவனுக்கு இயலாதது எதுவுமே இல்லையோ, அப்படிப்பட்ட ஒரு பவர்ஃபுல்லான ஒரு கடவுள் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான். அவன் முன்னாடி நம்ம நின்று பதில் சொல்ல முடியாத நிலை ஏற்படும், அதுக்கு நம்ம ஆளாக கூடாது என்று நினைத்தோமையானால் இந்த உலகத்தில் எல்லாருமே நல்லவனாயிரும். இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எங்களுடைய இறை தூதர்னு சொல்றோம் இல்லையா, Islam த்தை எங்களுக்கு மறு அறிமுகம் செய்த முகமது நபி அவர்கள் மக்களுக்கு இந்த நம்பிக்கையை தான் முதல்ல ஃபர்ஸ்ட் வைக்கிறாங்க. எந்த சட்டத்திட்டையும் வைக்கல. ஒரு இறைவனுக்கு பயப்படுங்கள், அந்த இறைவன் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறான், கேட்டுக் கொண்டிருக்கிறான், அவன் சொல்லுக்கு கட்டுப்படுங்கள். இந்த உலகத்தில் எவ்வளவு சிரமங்கள் வந்தாலும் இதற்கெல்லாம் பரிசு எங்க இருக்கிறது? எவ்வளவு சுகங்கள் இங்கே கிடைத்தாலும் அது முறைகேடாக கிடைக்குமேயானால் அதற்கெல்லாம் தண்டனை இருக்கிறது என்று முகமது நபி அவர்கள் பிரச்சாரம் செய்து அந்த மக்களுடைய உள்ளத்திலே ஆழமான அந்த நம்பிக்கை விதைத்த பிறகு ஒவ்வொரு சட்டமாக போடுகிறார்கள். இன்று முதல் மதுபானம் தடை. ஒருத்தர் குடிக்கல. மதுபானத்திலே ஊறி போன அந்த மக்கள் இன்று முதல் இறைவன் உங்களுக்கு மதுபானத்தை தடை செய்கிறான் என்று சொன்ன உடனே அந்த நிமிடமே மதீனா வீதிகளெங்கும் மதுபான ஆறாக ஓடுகிறது. இருந்த மதுவையெல்லாம் தெருவில் கொண்டு வந்து கொட்டுகிறார்கள். ஏன்? இந்த மதுவை கடவுள் நமக்கு தடை செய்கிறார், இதை நம்ம சாப்பிட்டால் கடவுளுக்கு பதில் சொல்லி ஆக வேண்டும். அதுல ஒரு போதை, ஒரு கிக்கு கிடைத்தாலும், அதில் ஒரு இன்பம் இருப்பதை போல ஒரு மாயத்தோற்றம் ஏற்பட்டாலும் இது கடவுளுக்கு பிடிக்காத ஒரு காரியம், இதற்கு கடவுளிடத்திலே தண்டனை உண்டு என்ற ஒரு பயத்தை அந்த மக்கள் மத்தியில் ஏற்கனவே விதைத்திருந்த காரணத்தினால் ஒரு உத்தரவு தான் மதுவை அனைவரும் கைகழுவினார்கள். நபிகள் நாயகம் காலத்தில் ஒருவர் கூட குடிகாரராக இருக்கவில்லை, ஒருத்தர் கூட குடிக்கவில்லை. இந்த சட்டம் வந்த பிறகு, இந்த சட்டம் வருவதற்கு முந்தி குடித்துக் கொண்டே தான் இருந்தார்கள். அப்ப குடித்துக் கொண்டே வந்த மக்கள் எதனால் அந்த குடியை விட்டார்கள்? படைத்தவன் நம்மளை பார்த்து அவன் எஜமான் இருக்கிறான், நம்ம கடவுளை வேலைக்காரமா நினைக்கிறோம். நம்ம என்ன நினைக்கிறோம்? புள்ள வேணா கடவுள் வேணும், பணம் வேணா கடவுள், நீங்க என்ன கடவுளுக்கு செய்வ? ஒன்றும் கிடையாது. அப்ப கடவுளுக்கு நம்ம எதுவுமே செய்யாமல் கடவுளுக்கு வந்து ஒரு வேலைக்கார மாதிரி நாங்கள் சொன்னதெல்லாம் செஞ்சு தரணும் என்கிற நிலையில் இருந்த மக்களை மாற்றி அமைத்து, கடவுளுக்கு நீ வேலைக்காரன், கடவுள் எஜமான், நீ அடிமை, அவன் இல்லாட்டி உன்னை யார் நீ உருவாயிருக்க முடியாது என்று உண்டாக்கின காரணத்தினாலதான் வட்டியை தடைன்னு சொன்னாங்க. வட்டி இனிமேல் தடுக்கப்படுகிறதுன்னாங்க. ஒரு வார்த்தை தான், எல்லாரும் விட்டாங்களே. நபிகள் நாயகம் காலத்தில் யாரெல்லாம் வட்டி வாங்கி கொண்டிருந்தார்களோ ஒரு உத்தரவு போடுகிறார்கள், வட்டியை விட்டு விலகி விட்டார்கள். ஏன் விலகினார்கள்? வட்டியினால் நிறைய பணம் கிடைக்கத்தானே செய்யும், சுருக்கமாக குறுக்கு வழியில் சம்பாதிக்கலாமே, சீக்கிரம் பணக்காரன் ஆகலாமே என்று நினைக்காமல் அல்லாஹ் வேணான்ட்டான், இறைவன் தடை செய்து விட்டான், அந்த வட்டி எனக்கு தேவையில்லை. இப்படி அவர்கள் நடக்க முடிந்தது. இன்றைக்கு கூட நீங்கள் பார்க்கலாம், Islam த்தை பிறப்பின் அடிப்படையில் சில முஸ்லிம்கள் இருக்கிறார்கள். Islam த்தை விளங்காம, எங்க அப்பா முஸ்லீம் அதனால் நானும் முஸ்லீமு, எங்க பாட்டன் முஸ்லீம் அதனால் நானும் முஸ்லீமா. அவனுக்கு Islam த்தினுடைய எந்த ஒரு அடிப்படையும் தெரியாது. முஸ்லீம் பேரை வச்சுக்கிட்டு தண்ணி அடிப்பான், முஸ்லீம் என்று வைத்துக் கொண்டு எல்லா விதமான தப்புகளும் செய்வான், மோசடி எல்லாம் பண்ணுவான். அவனை விட்டுருங்க. நம்பக்கூடிய முஸ்லீம்கள் இருக்கிறார்கள். Islam த்தை புரிந்து விளங்கி Quran ஐ படித்து எதெல்லாம் Quran இல் தடுக்கப்பட்டிருக்கிறதோ அதையெல்லாம் நம்ம விலகிக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கக்கூடிய மக்கள் இன்றைக்கும் இருக்கிறார்கள். இன்றைக்கு இந்த மக்கள் நம்ம இந்தியாவில் பல்லாயிரம் கோடி ரூபாய்கள் வட்டியாக முஸ்லிம்கள் போட்ட பணத்திற்கு வங்கிகளில் வட்டி கொடுக்குறாங்கல்ல, அது எடுக்கப்படாமல் வங்கிகளில் தேங்கி இருக்கிறது. பணம் எவ்வளவு ஆசையா இருக்கும். இறைவன் தடுத்துட்டான், என் பணத்தை எனக்கு கொடு, எனக்காக நீ போட்டு வைத்திருக்க வட்டி எனக்கு தேவையில்லை என்று எழுதி கொடுத்து பல்லாயிரம் கோடி இருக்கிறது. அந்த வட்டியெல்லாம் அரசாங்கம் எடுத்துக்கொள்ளுமையானால் அவங்க கடன் வாங்க தேவை இருக்காத அளவுக்கு இந்தியாவுடைய வங்கிகளில் முஸ்லிம்களுடைய பணம், வட்டி பணம் எடுக்கப்படாமல் இருக்கிறது. அவன் ஏன் எடுக்கல? பன்னெண்டா எல்லாரும் வாய பொழப்பானா இல்லையா? பிணமும் வாய பொழக்கும் சொல்லுவாங்களா இல்லையா? இவன் ஏன் செய்யல? இறைவன் தடுத்துட்டான்.
அந்த வட்டி வாங்கி சொகுசா இருக்கலாம், என்னை படைத்த கடவுள் இதை தடுத்திருக்கிறான், கடவுள் இதை வட்டி வந்து கூடாது என்று சொல்லிவிட்டான், நான் வாங்க மாட்டேன் என்கிற ஒரு எண்ணம் அப்படி மாத்திருக்கா இல்லையா? இப்படி எல்லாத்திலையும் இப்படி எல்லாம் இருக்கக்கூடிய ஒருத்தன் விபச்சாரம் பண்ணுவானா, திருடுவானா, மோசடி பண்ணுவானா, ஏமாத்துவானா, பிறருடைய ரத்தம் குடிப்பானா, வன்முறையில் இறங்குவானா, அடுத்தவர் தொல்லை தருவானா? சொல்ல மாட்டான். கோல் புறம் கூட பேச மாட்டான். ஒரு மனிதன் அடுத்தவனை பற்றி புறம் பேசுவது செத்த பிணத்தை அவனுடைய மாமிசத்தை சாப்பிடுவதற்கு சமம் என்று Quran ல இருக்கிறது. இது இறைவன் இப்படி சொல்லியிருக்கிறான் என்று தெரிந்தால் புறம் பேசுவானா? ஒருத்தனை புறம் பேசுறோம்னா அவனையே சாப்பிடுற மாதிரி அர்த்தம் என்று Quran ல அவ்வளவு கடுமையாக இது சொல்லப்பட்டிருக்கிறது. இதுகளையெல்லாம் பேணக்கூடிய முஸ்லிம்கள் இன்னைக்கு இருக்கிறார்கள். அனைவரும் பேணவில்லை. அனைவரும் பேணாத காரணம் என்னவென்றால் அவங்க Islam த்தை படிக்கவில்லை. நிறைய முஸ்லீம்கள் Quran ஐ வாசிப்பதே கிடையாது. பேர் மட்டும் அப்துல்லா அப்துல் காதர் வைத்திருப்பார்கள். Islam த்தை பற்றி எதுவுமே அவர்களுக்கு தெரியாது. அதனால செத்து போன ஆளுக்களை சமாதி கைட்டு ஒத்துக்கொண்டு தொழுது கொண்டு இருக்கிறார்கள். தர்காண்டு ஒரு இறைவனை வணங்குற ஒரு மார்க்கம். தர்காண்டா என்ன? செத்து போன ஆளுக்களை புதைச்சி வச்ச ஒரு இடம். யாரோ ஒருத்தர் இன்னைக்கு இறந்திருப்பாரு, அவரை புதைச்சி வச்சுட்டு அதை வணங்கி கொண்டு முஸ்லீம் என்று சொல்லிக் கொடுக்கிறார்கள். ஒரு இறைவனை தவிர எதை வணங்கக்கூடாது என்று சொல்லக்கூடிய ஒரு மார்க்கத்தில் பிறந்து விட்டு நாகூர் ஆண்டவர் என்றும் ஏர்வாடி ஆண்டவர் என்றும் இவங்கெல்லாம் மனிதர்கள், நம்மளை மாதிரி மலை ஜலத்தை சுமந்து என்றைக்கும் வாழ்ந்துட்டு போனவர்கள். செத்து போனவர்களுக்கு எந்த ஒரு பவரும் கிடையாது Islam த்தில். அவர்களை கும்பிடுகிற அளவுக்கு முஸ்லீம்கள் சிலர் இருக்கிறார்கள். இறைவன் அவங்க முஸ்லீமாக மாட்டார்கள். Quran ல உள்ளபடி நடந்தால்தான் முஸ்லீம், முகமது நபி சொன்னபடி நடந்தால்தான் முஸ்லீம். நீங்கள் எத்தனை தலைவர்கள் நீங்க பார்த்திருக்கிறீங்க, கேள்விப்பட்டிருக்கிறீங்க. இவ்வளவு முகமது நபி அளவுக்கு புகழ் படைத்த தலைவர் உலகத்தில் கிடையாதுங்க. இன்றைக்கு பிபிசியில் கூட ஒரு ஆய்வு பண்றான், உலகத்தில் அதிகமான பெயர் எந்த பெயரே சூட்டப்பட்டிருக்கு மக்களுக்குன்னா முகமது தான். முகமதுங்கிற பெயர் தான் அதிகமான பேருக்கு சூட்டப்பட்டிருக்கிறான். அப்ப பெரும்பான்மை சமுதாய மக்களை எல்லாம் தாண்டி இந்த பெயர் மீது அவ்வளவு பிரியம் வைத்திருக்கிறார்கள் முஸ்லிம் சமுதாய மக்கள். அப்ப அவ்வளவு நபிகள் நாயகத்தை மதிக்கிறார்கள், அவர்கள் சொன்னதையெல்லாம் செய்கிறார்கள். மற்ற தலைவர்களை கொண்டாடுவாங்க, முகமது நபியை பின்பற்றுவாங்க. நகமட்டுவதிலிருந்து ஒவ்வொரு விஷயத்தையும் முகமது நபி சொன்ன மாதிரி செய்யணும் என்ற அளவுக்கு மக்கள் இருக்கிறார்கள். இப்படி முகமது நபியை இவ்வளவு மதித்தாலும் முகமது நபிக்கு சிலையை நீங்க பார்த்திருக்கிறீங்களா? முகமது நபிக்கு ஒரு உருவப்படம் பார்த்திருக்கிறீங்களா? முகமது நபியை கும்பிடுறாங்களா? முகமது நபியவே நாங்கள் வணங்குவதில்லை என்று சொன்னால் இந்த நாகூரில் அடங்கியிருக்கு இவங்கெல்லாம் என்ன ஏமாத்துறோம்? ஒண்ணுமே கிடையாது.
அப்படிப்பட்ட ஒரு மார்க்கம். முகமது நபி அவர்கள் உலகத்தில் வாழும் பொழுது அவங்க காலில் வந்து விழுகிறதுக்கு எத்தனை பேர் வருவாங்க? முடியாது. இறைவனுக்கு மாத்திரம்தான் இந்த தலையை கீழே வைக்கணும், மனுஷன் காலில் மனுஷன் விழக்கூடாது என்று தன் காலில் விழ வந்த மக்களை தடுத்த ஒரே தலைவர் முகமது நபி அவர்கள். தன்னை வரையக்கூடாது என்று, தனக்கு சிலை வைக்கக்கூடாது என்று, தன்னுடைய அடக்கஸ்தலத்தில் கட்டணம் எழுப்பக்கூடாது என்று தடுத்த ஒரே தலைவர். என்னுடைய அடக்கஸ்தலமாக இருந்தாலும் அதில் பூசக்கூடாது, அதில் சிமெண்ட் போட்டு பூசக்கூடாது, சந்தனம் பூசக்கூடாது, அதுக்கு மேலே கட்டடம் எழுப்பக்கூடாது, அதை வழிபடக்கூடாது என்று அடக்கஸ்தலத்தை கூட கொண்டாடாதீர்கள் என்று சொன்ன முகமது நபி அவர்கள். அப்படிப்பட்ட மார்க்கத்தில் பிறந்துவிட்டு எங்க மக்கள் மத குருமார்கள் காலில் போய் விழுவுறான். ஒரு பெரிய தாடி தலப்பா வச்சுட்டா பெரிய குருண்டு காலில் கொண்டு போய் விழுவுறான் விளங்காம. அவனு மனுஷன் தானே, அவன் இறைவனுக்கு நெருக்கமான நல்ல மனுஷன் நம்ம எப்படி கண்டுபிடிச்சோம்? ட்ரெஸ்ஸை தான் பார்க்குறோம். இந்த ட்ரெஸ்ஸை போடுறது பெரிய விஷயமா? யார் வேணாலும் ட்ரெஸ்ஸை போட்டுடலாம். அதையும் நம்பி பிற மதத்து மக்கள் எப்படி சாமியார்கள் காலில் விழுறாங்களோ அதே மாதிரி எங்க மதத்தில் உள்ள அறியாதவர்கள் இருக்கிறார்கள். Islam த்துக்கு அதுக்கு சம்பந்தம் கிடையாது. செத்து போனவர்களை வணங்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், Islam த்துக்கு அதுக்கு சம்பந்தம் கிடையாது. திருமணத்தின் போது வரதட்சணை வாங்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள் முஸ்லிம்கள்ல, பிற மக்களை விட அதிகமாக வாங்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், அதுக்கு Islam த்துக்கு சம்பந்தம் கிடையாது. Quran ல வந்து நீங்கள் பெண்களுக்கு கொடுங்கள், மகர் கொடுங்கள் என்றுதான் சொல்லப்பட்டிருக்கிறது, வாங்குங்கள் என்று சொல்லப்படவே இல்லை. அப்ப Islam த்தை பேணாத இந்த பெயர் தாங்கி முஸ்லிம்களால் Islam என்ன என்று பிற மத மக்களுக்கு போய் சேரலை. அதுக்கு தான் இது மாதிரி நிகழ்ச்சி மூலம் வளர்க்கணும். இவங்களை பார்க்காதீங்க, எங்க மக்கள்ல வந்து முக்காவாசி பேர் Islam த்தை பின்பற்றல. பேருக்கு உலகத்தில் Islam முஸ்லீமா வருவானே தவிர கடவுள்கிட்ட இவர்கள் நிறைய பேர் முஸ்லீம் ஆக மாட்டாங்க. ஏன்? இறைவன் சொன்னபடி நடக்கிறவன் முஸ்லீம். அப்ப என்ன பிரச்சனை என்றால், உலக வாழ்க்கைக்கு அப்புறம் இன்னொரு வாழ்க்கை இருக்கிறது, அது அழியாத வாழ்க்கை, அது நிரந்தரமான வாழ்க்கை, கேட்டதெல்லாம் கிடைக்கக்கூடிய வாழ்க்கை. அங்க முதுமை கிடையாது, நோய் கிடையாது, சாவு கிடையாது, பலவீனம் கிடையாது. அப்படியான ஒரு தனி படைப்பாக நம்மளை திரும்ப உயிர்ப்பித்து என்றும் 16 போலவே கடவுள் நம்மளை வைத்திருப்பாரு. அந்த இன்பத்தைக்கு நம்ம ஆசைப்பட வேண்டும். கெட்டவங்களா இருந்தா நெருப்பில் போட்டு வாட்டுவாரு, அந்த தண்டனைக்கு போகக்கூடாதுன்னு பயப்படணும். இதன் அடிப்படையில் நம்ம அந்த வாழ்க்கையை கடவுளுக்கு பயந்து அமைத்துக் கொள்ளணும்னு சொல்லக்கூடிய மார்க்கம் தான் Islam. இந்த மாதிரி கடவுளை அறிமுகப்படுத்தினால்தான் உலகத்துக்கு நல்லது. கடவுளை ஒரு வேலைக்கார மாதிரி அறிமுகப்படுத்துவதை விட கடவுளுக்கு பயந்து நீ நல்லவனா நட என்று சொன்னால், அப்போ ஒவ்வொரு காரியத்தை நம்ம செய்யும் பொழுதும் அல்லாஹ் பார்க்கிறான், அல்லாஹ் பார்க்கிறான், அல்லாஹ் பார்க்கிறான் என்று அந்த ஒரு பயிற்சி. இப்போ எங்களுடைய வணக்கங்களோடு எடுத்துக்கிறோங்க. நோன்புன்னு ஒரு வணக்கம் இருக்கிறது. இந்த நோன்பு ரம்ஜான் மாதம் ஒரு மாதம் நோன்பு வைக்கிறோம். இந்த நோன்பை பற்றி Quran என்ன சொல்கிறது? இந்த நோன்பு எதற்கு உங்களுக்கு கடமையாக்கப்பட்டது என்று சொன்னால், இறை அச்சம் உங்களுக்கு அதிகமாவதற்காக. எப்படி அதிகமாக?
காலையில் 4 மணிக்கு சாப்பிடுவோம், அதுக்கப்புறம் சாப்பிடக்கூடாது. சாயந்தரம் 6 மணி 6:30 வரைக்கும் எதுவுமே 14 மணி நேரம் 15 மணி நேரம் பச்சை தண்ணி கூட குடிக்காம நாங்கள் விரதம் மட்டும் இருக்கிறோம். ஆனால் எல்லாரையும் போல் எங்களுக்கும் பசிக்கும். வீட்டில் நாங்கள் மட்டும் தனியாக இருப்போம், சாப்பாடும் இருக்கும். எடுத்து சாப்பிட்டா யாருக்கும் தெரியாது, சாப்பிட மாட்டோமே. ஏன் சாப்பிட மாட்டோம்? இந்த விரதம் என்று கடவுளுக்காக வேண்டி அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் பார்த்து கொண்டு இந்த நேரத்தில் சாப்பிடக்கூடாதுன்னு தடுத்திருக்கிறார். சாப்பிட மாட்டோம், தண்ணீர் கூட அருந்த மாட்டோம். எதுக்காக வேண்டி? இறைவன் பார்த்திருக்கிறான். அப்ப இறைவன் பார்க்கிறான், இறைவன் பார்க்கிறான் என்று ஒரு மாச காலம் ஒரு பயிற்சி எடுத்தோமையானால் நம்ம உணவை சாப்பிடுவதற்கு இப்படி பயப்பட்ட நம்ம அடுத்தவன் பொருளை எடுப்போமா? நம்ம உணவு நம்ம வீட்டில் இருக்கிற நம்ம பசிக்கு நம்ம சாப்பிட்றோம்னு நிலையில கூட கடவுள் தடுத்ததால் நாங்கள் அதை தவிர்த்துக் கொள்கிறோம் என்றால் பிறருடைய உணவை நான் எப்படி எடுப்பேன்? பிறருடைய காசை நான் எப்படி எடுப்பேன்? இதுக்கு தான் நோன்புங்கிறது. நோன்பு என்பது ஒரு மாசம் நம்ம ட்ரைனிங் எடுத்து இறைவன் பார்க்கிறான், இறைவன் பார்க்கிறான், இறைவன் பார்க்கிறான், இந்த மாதிரி அனைவரும் ஆன்மீக நிலையில உச்சத்தை அடையணும், கடவுளுக்கு பயந்த மக்களாக எல்லாரும் வாழணும் என்பதற்காக வேண்டி இப்படித்தான் எங்களுக்கு எல்லா வணக்கமும். தொழுகையும் அதற்கு தான். தினசரி 5 நேரம் போய் கடவுளுக்கு அந்தஸ்தை ஏற்றுவதற்காக இல்லை. அந்த தொழுகைக்கு போயிட்டு வரும்பொழுது இறைவன் பார்க்கிறான், இறைவன் பார்க்கிறான், இறைவன் இருக்கிறான், என்னை கண்காணிக்கிறான் என்கிற ஒரு அச்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு அதிகரிக்குமேயானால் நம்மள்ட்ட கெட்ட செயல்கள் இருக்காது, எல்லாமே நல்லதாகிவிடும். ஒரு வினாடி நேரத்தில் எல்லா விதமான தீமைகளையும் விட்டு விலகிவிட முடியும். இப்படியான ஒரு நம்பிக்கையை தான் Islam ங்கிற மார்க்கம் எங்களுக்கு போதிக்கிறது. Islam த்தினுடைய இந்த அடிப்படை நீ ஃபர்ஸ்ட் விளங்கிக் கொள்ள வேண்டும். Islam த்தில் வேற வேற விஷயங்கள், தனித்தனி சட்டங்கள், கொள்கைகள்லாம் இருக்கிறது. இப்போது இந்த அறிமுக உரையில் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், Islam என்பது கடவுளை மறுமை என்கிற ஒரு வாழ்க்கைக்காக உங்களை நம்ப சொல்கிறது. கடவுள் உங்களை படைத்தான், அவனுக்கு கட்டுப்பட்டு நீங்கள் நடக்கணும், இதற்காகத்தான் இந்த மார்க்கத்தில் நீங்கள் இருக்க வேண்டும் என்று Islam சொல்லுகிறது. இந்த உலகத்தில் எவ்வளவு நல்லவனாக வாழும்போது எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சகிச்சுக்கிறங்க, அதுக்காக வேண்டி நிறைய மீறிடாதீங்க, வரம்பு மீறிடாதீங்க, தப்பு செஞ்சிடாதீங்க என்று சொல்லி நல்லவனாக உலக மக்கள் வாழ்வதற்கு பயிற்சி அளிக்கிறது. இந்த அறிமுகத்தை வழங்கி கொண்டு நம்ம கேள்வி.